அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? சூது என்ற அதிகாரத்திலிருந்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாவது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த குறள் என்ன சொல்றாருன்னா, எச்சரிக்கிறார் வள்ளுவர். இந்த சூதாடுறவனை பார்த்து எச்சரிக்கை செய்கிறார். என்ன எச்சரிக்கை செய்கிறார்னா, டேய், நீ எப்பப்பாரு சூதாடுற இடத்திலேயே காலத்தை கழிச்சினா என்ன ஆகும்? உன் முன்னோர்கள் சேர்த்து வைத்த செல்வம் இருக்கிறதல்லவா, அந்த செல்வமெல்லாம் போய் மேலும் உனக்கு துன்பம் வரும்பா. நீ சம்பாதிக்கிறது கிடக்கட்டும், அவங்க அப்பா அம்மா பாட்டம் பாட்டி சம்பாதிச்சு வச்சாங்க பார்த்தியா செல்வம், அந்த பழமையான செல்வமெல்லாம் போயிடும். என்ன, குந்தி தின்றால் குன்றும் மாளும்னு ஒரு பழமொழி உண்டு. உக்காந்துக்கிட்டே சாப்பிட்டா மலையளவு செல்வம் இருந்தால் கூட சீக்கிரம் அழிஞ்சு போயிடும்ன்றார். அப்போ செல்வத்தை பெருக்கிக் கொண்டே இருக்கணும். நாம வாழ்க்கை வாழ்ந்து கொண்டே இருக்கணும், செல்வத்தை பெருக்கிக் கொண்டே இருக்கணும். அப்பதான் நீரோட்டம் மாதிரி வாழ்க்கை ஓடிக்கொண்டே இருக்கும் சிறப்பா. நீ சும்மாவே உட்காந்து சாப்பிட்டேன்னா என்ன ஆகும்? எல்லாம் போயிடும். சும்மா உட்காந்து சாப்பிட்றவனுக்கே செல்வம் குறையுதுன்னா சூதாடுறவனுக்கு ரொம்ப சீக்கிரம் அவன் வறுமையாயிடுவான். அதான் சொல்றார், பழகிய செல்வமும் பண்பும் கெடுக்கும். பழகிய செல்வமும் பண்பும் கெடுக்கும் கழகத்து காலை புகின். கழகம் என்றால் இந்த இடத்துல என்ன பொருள்னா, சூதாடக்கூடிய இடம். அந்த இடத்தில் காலை புகின், அந்த சூதாடக்கூடிய இடத்திலே காலை என்றால் காலம், புகின் என்றால் கழித்தல். அந்த இடத்திலேயே உன் வாழ்நாளையெல்லாம் கழித்து கொண்டிருந்தால், அதிக நேரத்தை அங்கேயே செலவழித்தால், சூதாடுகின்ற இடத்திலேயே அதிகமான காலத்தை கழித்து விட்டால், அல்லது அங்கேயே தங்கினால் என்னாகும்? என்னாகும்? பழகிய செல்வமும் பண்பும் கெடும். பழகிய செல்வம் என்றால் பழமையான செல்வம். பழமையான செல்வம் என்றால் முன்னோர் சேர்த்து வைத்த செல்வம். நம்முடைய முன்னோர்கள் சேர்த்து வைத்த செல்வமும் பண்பும், நம்மிடத்தில் இருக்கக்கூடிய நல்ல பண்புகள் நல்ல குணங்கள் இருக்கியா, கெடும், அதுவும் கெட்டு போயிடும். செல்வமும் போயிடும், நல்ல குணமும் போயிடும், பண்பும் போயிடும். எப்போ? கழகம் காலை புகின்.
கழகத்து காலை புகின். கழகம்னா சூதாடக்கூடிய இடம். காலை புகின் என்றால் காலத்தை கழித்தால், சூதாடக்கூடிய இடத்திலேயே காலத்தை கழித்து கொண்டிருந்தால் பழகிய செல்வமும் பண்பும் கெடும். நம் முன்னோர் பழகிய செல்வம் என்றால் பழமையான செல்வம், பழமையான செல்வம் என்றால் முன்னோர்கள் சேர்த்து வைத்த செல்வம். அதுவும் பண்பு, நம்மிடத்திற்குரிய நல்ல பண்புகள் கெடும், அழிந்து போய்விடும். செல்வமும் போகும், நம்முடைய நல்ல பண்புகளும் அழிந்து போகும். எப்பொழுது? சூதாடுகின்ற இடத்திலேயே காலத்தை கழித்து விட்டார். காலத்தை கழித்து விட்டா என்ன அர்த்தம்? எப்ப பாரு சூதாடிக்கிட்டு இருக்கிறனே அர்த்தம். எப்பொழுது பார்த்தாலும் சூதாடி கொண்டே இருக்கிறாய் என்று பொருள். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? பழகிய செல்வமும் பண்பும் கெடுக்கும் கழகத்து காலை புகின். இப்பொழுது ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? Wasting time at the place of gambling will destroy one's long-standing inherited wealth and goodness of character. அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.